Hi guys, welcome to Cine Times Babu family. நம்ம ரொம்ப நாள் கழித்து ஆண்டியப்பனூர் டேம் போயிருந்தோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் கழித்து நம்ம ட்ரிப்பு போயிருக்கோம். ஆண்டியப்பனூர் போனால் பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்லாம், குளிச்சுட்டு வரலாம்னு நினச்சேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா தெரியுது இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சி வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது 9 கிலோ வந்துச்சு. அதை எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதை அப்படியே வீடியோ எடுத்துனே டைம் பாஸ் போயிடுச்சுன்னே சொல்லலாம். அப்புறம் மீன் எடுத்து சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம சேனலை தொடர்ந்து travel, food and review, vlog எல்லா வீடியோவும் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கண்டினியூவாக உங்கள் வீடியோவை பார்த்துட்டே இருங்க. ஓகே.
மலேசியாவில் அந்த தலையை அப்படியே முழுசாக குழம்பு வச்சிடுறாங்க. முழுசாக இருக்கும்.
அந்த மூளைலாம் வெளியே போயிடுது, வேஸ்ட் ஆகுது.
ஐ முட்டை வேணுமா?
போகணும் உள்ள.
நம்ம ஒரு டைம் தனியாக போட்டு கொடுத்தீங்க, எனக்கு செட்டே ஆகலை அது.
சூப்பராக இருக்கும் செஞ்சாங்க. இது
நீ அப்படி செய்ய வேணாம், இது மாதிரி ட்ரை பண்ணுங்க.
ஆ ஆ
இப்போ நம்ம நார்மலாக செஞ்சா சரி, வெடிச்சு வேஸ்ட் ஆகிட்டு சாப்பிட முடியாது.
ஆ
மூளை போட்டா.
ஃப்ரை பண்ணும்போது ஃப்ரை பண்ணுங்க.
இது வந்து ஃப்ரை கொடுங்க, மீதி குழம்புக்கு.
ம் குழம்பு தனியாக, அது தனியாக பண்ணு.
ஆ குட்டி, ஹலோ. ஆ உள்ளே தாங்கிறேம்மா, நான் உள்ளே தாங்கிறேன்.
டேம்
ஆ டேமுக்குள்ளா வரேன் வரேன். ஆ உள்ளாக்கிறேன் உள்ளாக்கிறேன் வரேன். ஆ சரி சரி, ஓகே, வரேன் வரேன்.
உட்காருங்க கீழே.
பார்த்து தான்.
பேசி முடிச்சிட்டிங்களா? இதுக்கப்புறம் பேச மாட்டீங்களா?
தேவியும் கூட்டிக்கிட்டு
வெடிக்க வைக்கிறீங்க, ஃபோன் வெடிக்க வைக்கிறீங்க.
ஓய்.
ஹேய்,
அது கூட சாப்பிட்றதா அதை?
எல்லாமே சாப்பிட்டு
ஆ ஆ.
சும்மா அந்த இது மட்டும் வேஸ்டேஜ்.
எத்தனை கிலோ மீன் இது?
9 கிலோ.
9 கிலோ இவ்வளோ தான் கறியா?
அது இது முட்டை இருக்குல்ல,
முட்டை 2 கிலோ போயிடணும்.
ம். இப்போ பிடிச்சதுங்களா காலையிலையா?
காலைல பிடிச்சி
இப்போ புடிச்சு அந்த
இல்லை இல்லை, தண்ணியில்
உயிரோட வச்சிருப்போம் அப்படியே.
தண்ணியில வச்சிருப்போம்.
விட்டு வச்சிருந்தது.
அவங்க தேவைப்படும் போது அப்படியே இருக்கும்.
எல்லாம் உயிரோட கேட்குறாங்கன்ட்டு அப்படியே வச்சிருப்போம்.
இப்போ டெய்லியுமே மீன் பிடிக்கிறீங்களா?
ஆ, தினமும் பிடிக்கும்.
ம்.
இதோ ஈவினிங் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம்.
ரத்தம். அது நம்ம சேனல்னாவே கொஞ்சம் இது பண்ணிடுறாங்க. ரத்தத்தை ரத்தனாவே கொஞ்சம் இது பண்ணிடுறாங்க.
கொஞ்சம் இது பண்ணிடுங்க, கம்மி பண்ணுறாங்க கலர் கரெக்ஷன் பண்ணுறீங்க.
அதான்.
ம். கலர் அது ஏற்றி காமிங்க.
ஆ. ஓகே.